நாதமுனிகள்னு ஒரு ஆச்சாரியர். அந்த நாதமுனிகளுக்கு ஈஸ்வர முனிகள்னு ஒரு பிள்ளை. நாதமுனிகள் ஈஸ்வர முனிகளுக்கும் மற்ற சீடர்களுக்கும் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்? எனக்கு ஒரு பெயரன் பிறப்பான், அப்ப நான் இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் சொல்லிட்டார் அவர். எனக்கு ஒரு பேரன் பிறக்க போறான், அப்ப நான் இருக்க மாட்டேன், அந்த பிள்ளைக்கு ஸ்ரீ யாமுனன்னு பெயர் வைக்க வேண்டியது அப்படின்னு மொத்தத்தையும் சொல்லிட்டார். அதே போல ஒரு பெயரன் பிறந்தார், யாமுனன்னு பெயர் வைக்கப்பட்டார், பெயர் சூட்டப்பட்டார், யாமுனாச்சாரியர் என்று அனைவர்களாலும் அழைக்கப்பட்டார். பின்னாள் ஆளவந்தாருங்கிற சிறப்பு திருநாமம் பெற்றார். அவர் பகவானை குறித்து ஸ்தோத்திர ரத்னம்னு பாடினார். ஸ்தோத்திரங்களுக்குள்ளே ரத்னம் போன்றதுன்னு அர்த்தம். ஸ்தோத்திர ரத்னம், ஆளவந்தார் ஸ்தோத்திரம்னு பாடினார். அதுல தம்முடைய தாழ்ச்சியெல்லாம் சொல்றார். இல்லாத தாழ்ச்சிகளை சொல்றது அவர்களுக்கு வழக்கம். இருக்கிற தாழ்ச்சிகளை சொல்லாம இருக்கிறது நமக்கு வழக்கம். புரியுறதா உங்களுக்கு? நம்மகிட்ட நிறைய குறைகள் உண்டு. ஆனா பகவான் செவிப்பட அதெல்லாம் சொல்லவே மாட்டோமே. அவன் கெட்டவன், அவன் தீயவன், அவன் பெரிய அயோக்கியன், இதெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். பகவான் இப்படி பார்க்கறாராம், என்னைக்கு நீ உன்னை பத்தி பேச போற, நீ என்னமோ ரொம்ப ஓஹோன்னு இருக்கிற ஆசாமி மாதிரி ஏதோ சொல்லிண்டே இருக்கியே நீ. நன்னா கேட்டுக்கோங்கோ, நரக தரிசனம்ங்கிறது தர்மபுத்திரனுக்கே கிடைத்தது. நரக தரிசனம்ங்கிறது தர்மபுத்திரனுக்கு கிடைத்தது. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? யுதிஷ்டிரன் போனா ஸ்வர்க்கத்துல பார்த்தா துரியோதனாதிகள்லாம் உட்காந்துருக்கா. இவன் போனா இவனை மேலே அழிச்சுட்டு போனான், நீ இங்கே இருக்க போற ஆசாமி இல்லை மேலே வான்னு எங்கேயோ அழிச்சுட்டு போனான். அவன் என்ன நினைச்சுட்டான், துரியோதனன் போன்றவர்களே ஸ்வர்க்கத்திலே இருக்கிறார்கள்னு சொன்னா அதை விட வசந்த இடம் நமக்குன்னு ஏதோ வச்சிருக்கா போல் இருக்குன்னு அவன் போயிட்டே இருந்தா நரகத்தை காண்பிச்சாலாம், இதை பாருன்னாலாம். அவன் பார்த்தானா, துரியோதனனுக்கு ஸ்வர்க்கம், எனக்கு நரக தரிசனமான்னு கேட்டான். அப்ப என் வாழ்க்கையில நான் தப்பே பண்ணதில்லையேன்னு சொல்லியிருக்கான். அப்ப அங்க இருக்கிறவா சொன்னா, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு எட்டணா சைஸு பாப்பம் ஒன்று நீ பண்ணியிருக்க, உனக்கு தெரியுமா தெரியாதான்னா. இன்னைக்கு எட்டனாவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ எட்டனா ஐம்பது பைசான்னு ஒன்று வரும் பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு பாப்பத்தை நீ பண்ணியிருக்கே. அப்படி என்ன பாப்பம் பண்ணேன்னா, அஸ்வத்தாமா ஹதஹா குஞ்சரஹான்னு சொன்னான் பாருங்கோ, அதுக்கே நரக தரிசனம் கிடைச்சு கொடுத்து. அவன் ஒன்றும் பொய் சொல்லலை, பொய்ய கொஞ்சம் பொய்யா படுறா போல சொன்னான்னு வேணும்னா சொல்லலாம். உண்மையை பொய்ன்னு தோற்றுகிறார் போலே சொன்னான், அப்படிதான் அவனை சொல்லணும். அவன் பொய் சொல்லவே இல்லைவன். அஸ்வத்தாமா ஹதஹா குஞ்சரஹான்னா அந்த குஞ்சரஹாங்கிறத இத்தனை உறக்க சொல்லலை. அஸ்வத்தாமா ஹதஹா குஞ்சரஹா அப்படின்னா அஸ்வத்தாமா ஹதஹாங்கிறதான் எல்லாருக்கும் கேட்டதே தவிர, நான் தான் குஞ்சரஹான்னு சொன்னேன்னா அது உன் காதுல மட்டும்தான் கேட்டுது, மீதி பேர் காதுல கேட்கல. அப்பவே உடஞ்சு போயிட்டார் துரோணாச்சாரியர். அஸ்வத்தாமன் என்கிற யானை கொல்லப்பட்டதுன்னு இவன் சொல்லியிருக்கான். ஆனா என்ன சொல்லிட்டான், அஸ்வத்தாமன் கொல்லப்பட்டான் என்கிற யானை யார் காதுல விழும்? அஸ்வத்தாமன்கிற யானை கொல்லப்பட்டதுன்றத அப்படி ஒரு மாதிரியா சொல்லியிருக்கான். இதுக்கெல்லாம் பின் பின்புலமா இருந்து செயலாற்றுகிறவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். இதுல தர்மபுத்திரனுடைய குறையோ நிறையோ எதுவுமே கிடையாது. துரியோதனன் வாங்கு வாங்குன்னு வாங்குறான். கடைசியில கண்ணபெருமானை பார்த்து கேட்கறான், ஐயோ பாவமா இருக்குன்னாரான் கண்ணன் துரியோதனனை பார்த்துட்டு.
ஒரு மடுவில் போய் ஒளிஞ்சுண்டானோ இல்லையோ கடைசியில். அப்போ சொன்ன உடனே அவன் சொன்னான், அந்த பார், இந்த பாண்டவர்களை நான் அடித்தாலும் பரவாயில்ல, கொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் பங்காளிகள் அடிச்சுக்கிறோம், உதச்சிக்கிறோம், சேர்ந்துக்கிறோம், ஏதோ ஒன்றத்தை பண்ணுறோம். இதை ஆரம்பத்திலேருந்து தீ விட்டு வளர்த்த, அதாவது நெய் விட்டு வளர்த்தவன் ஒருத்தன் உண்டுன்னா அது நீ தான். இங்கே எல்லா பிரச்சனைக்குமே நீ தான் காரணம்னு கண்ணனை பார்த்து அவன் அத்தனை தூரத்துக்கு பேசுகிறான். அதனால் பெருமாள் தான் தர்மபுத்திர இடத்துல என்ன சொல்லிட்டார், ஒரு பொய்யை சொல்லுன்னுட்டார். அது ஏன் சொன்னாருங்கிறதுக்கு வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவார். எல்லாருடைய ரதமும் தரையில தான் இருக்குமா. இந்த தர்மபுத்திரர் யுதிஷ்டர் ரதம் மட்டும் தரையிலேயே இருக்காதான், அப்படியே மிதக்கறா போல மேலேயே இருக்குமா. அந்த தேர் மட்டும் பூமியிலேயே இருக்காமல் அப்படி மேலேயே மிதக்குமா. இது ஏன்னு கண்ணன் பார்த்தாராம். அவன் பொய்யே சொல்றது இல்லை, அதனால அவன் தேர் மட்டும் மேலே இருக்குன்னாலாம். இவர் பார்த்தாராம், ஆனானப்பட்ட என் தேரே பூமியில தான் இருக்கு, அதனால இவன் தேர் மட்டும் மேலே மிதக்கிறதாவது, எப்படியாவது இறக்கிறம் பாருன்னு நினைச்சுண்டார். அஸ்வத்தாமா ஹத குஞ்சரஹான்னு அவனை கொண்டு சொல்லுவித்தார். அப்பவே தேர் கீழே இறங்கிடுத்தான். தேர் இறங்கிட்டப்போவே அவன் தெரிஞ்சுட்டு இருக்கணும், நரக தரிசனம் நமக்கு உண்டுன்னு அவன் தெரிஞ்சுட்டு இருக்கணும் இல்லையோ. அப்போ எட்டனா சைஸுக்கு ஏதோ ஒரு பாப்பத்தை நீ பண்ணியிருக்க அப்படின்னு அங்கே இருக்கிறவா சொன்னா அதுக்கே நரக தரிசனம் கிடைச்சுடுத்து. அதனால சாஸ்திரம் என்ன தெரியுமா சொல்றது, நாம சொல்கிற ஒரு ஒரு பொய்யையும் கணக்கெடுக்கிறதுக்குன்னே ஒரு ஒரு கூட்டம் அங்கே இருக்கிறதாம், ஒரு அமைப்பு அங்கே இருக்கிறது, ஒரு டிபார்ட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். நரக்கத்தில் நிறைய செக்ஷன்ஸ் இருக்குமோ இல்லையோ, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குமோ இல்லையோ, அதில் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை என்னன்னா, இங்கே இருக்கிறவன்லாம் என்னென்ன பொய் சொல்றான்னு கணக்கெடுக்கிற வேலை. இப்போ தான் நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். அவர் ஒரு பொய்யா படுறா போல ஒரு உண்மையை சொன்னதுக்கே நரக தரிசனம் கொஞ்ச நாளைக்கு அவருக்கு கிடைச்சிருக்குன்னால் நம்ம கதை என்ன ஆகுமோன்னு தெரியலையேன்னு நம்ம பயப்படுமோ இல்லையோ. நம்ம ஆச்சாரியர்கள் அதுக்கு அழகா ஒரு சமாதானம் சொன்னா, நீ ஒன்னை பார்க்காத தெய்வத்தை பாருன்னா. இதை நன்னா கேட்டுக்கோங்க, ஒன்னை பார்க்காத தெய்வத்தை பாருன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் என்ன பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பண்ணியிருக்கிற பாப்பங்கள்லாம் அப்படியே திரையில ஓடுறா போல ஓடுறது. நான் இப்படி இப்படி தலையசைச்சேன், நன்னா தெரிஞ்சு போச்சு எனக்குன்னு. என்ன தெரிஞ்சு போச்சுன்னு பக்கத்தில் ஒருத்தர் கேட்டார். நான் பண்ணியிருக்கிற பாப்பத்துக்கு இருக்கிற நரகமெல்லாம் போராது, புதுசாக ஒரு நரகத்தை அவர் சிருஷ்டி பண்றாரா இல்லையா பார், என்னை வைக்கிறதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு நரகத்தை கட்ட ஆரம்பிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். இதை நான் எப்போ சொல்கிறேன், நான் என்னை பார்க்கும்போது சொல்கிறேன். அதுக்கு தான் ஆச்சாரியர்கள் சொன்னா, நீ உன்னை பார்த்தது தான் பிரச்சனை, நீ அவனை பாருன்னா. நான் அவனை பார்த்தேன், கருணையே வடிவெடுத்தவனா அவன் இருக்கிறது என் கண்ணுக்கு பட்டது. அப்போ நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், அவரை பார்த்தா எனக்கு என்ன தெரியுமா தோன்றது, எனக்காக இருக்கிற வைகுண்டம் போராதுன்னு இன்னும் ஃபெசிலிட்டிஸோட இன்னொரு வைகுண்டம் கட்டுறவரை போல இருக்காருன்னுட்டேனா. எவ்வளோ அழகா இருக்கு. என்னை பார்த்தா இருக்கிற நரகம் போராது, புதுசா நரகம் கட்டுவார்னு எனக்கு தோன்றது. அவரை பார்த்தா இருக்கிற வைகுண்டம் எல்லாம் இவனுக்கு இல்லை, மீதி பேருக்கு இருக்கட்டும், இவனுக்கு ஸ்பெஷலா கட்டித்தரணும்னு இன்னொரு வைகுண்டமே அமைப்பான் போலே இருக்கிறான். அப்ப நம்ம பார்க்க வேண்டியது யார? நம்ம பார்த்தா நமக்கு பயமா தான் இருக்கும், அவரை பார்த்தா பயம் கெட்டு போய்விடும். அவர் இருக்கிறச்சே நமக்கு என்ன கவலை? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹா. நீ கவலைப்படாதே கவலைப்படாதே கவலைப்படாதேன்னு சொல்றாரோ இல்லையோ, அவர் இப்படி கையை வைத்திருந்தும் நமக்கு அச்ச உணர்வு நம்மிடத்துல இருக்கிறதுன்னு சொன்னால் அவரிடத்துல பரிபூரணமான நம்பிக்கை நமக்கு பிறக்கவில்லை என்பதுதான் பொருள்.
அபயப்பிரதானம் பண்றார் பெருமாள். இந்த கையை ஈரக்கையால தடவி கொடுக்கிறா போல இந்த கையை காண்பித்து நான் இருக்கிறேன், அஞ்சாதே கவலைப்படாதேங்கிறார். நான் கேட்டேன், என்னை பத்தி நான் கவலைப்படாத யார் கவலைப்படுவான்னு கேட்டேன். நீ கவலைப்படுற தீர்வு உங்ககிட்ட இருக்கான்னு என்கிட்ட கேட்டார். என்கிட்ட கவலை மட்டும்தான் நிறையா இருக்குன்னு, குறவில்லாம இருக்கு, கவலை நிறையா இருக்கு, தீர்வு என்கிட்ட இல்லை. இல்லையோ இல்லையோ நீ விட்டுடு, என்கிட்ட தீர்வும் இருக்கு, அதை என்கிட்ட மொத்தமா நீ விட்டுட, நீ ஏன் கஷ்டப்பட்டுக்கிறேன்னு அவர் நம்ம பார்த்து கேட்கிறார். அப்ப பகவான் நமக்கென்று இருக்கும்போது நம்முடைய பாபங்களை கண்டு நாம் அஞ்ச வேண்டியது கிடையாது. அவர் இருக்கார் பார்த்து பாருன்னுட்டு மேல மேல பாபங்களை சேமித்து கொண்டு போகணுங்கிறதும் அர்த்தம் கிடையாது. கூடுமானவரை ஜாகிரதையாக இருத்தல், அதுதான் இங்க சொல்லப்படுறது. அப்ப இருக்கிற தாழ்ச்சிகளை நாம சொல்லிக்கொள்ள மாட்டோம், இல்லாத தாழ்ச்சிகளை ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் சொல்லிக் கொள்வார்கள். ஆழ்வார் தம்ம அத்தன் நீச்சனையன் நிறையொன்னுமிலேன்னு பாடுறார் ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் அத்தனை நைச்சியானுசந்தானம் பண்ணுகிறார். நைச்சியானுசந்தானம்னா தாழ்ச்சியை அனுசந்தித்திடுகை, தாழ்ச்சியை இருக்கிற தாழ்ச்சிகளை எல்லாம் குறைகளை எல்லாம் சொல்லிடுகை, அதுதான் அர்த்தம். ஆச்சாரியர்கள்ல பாருங்க, ஆள வந்தார் நைச்சியானுசந்தானம் பண்றார், பராசர பட்டர் நைச்சியானுசந்தானம் பண்றார், பகவத் ராமானுஜர் செய்திருக்கிறார். அதுக்கு மேலே பிள்ளலோகாச்சாரியர், வேதாந்த தேசிகன், மணவாள மாமுனிகள் யாருமே பாக்கி இல்லை. கூரத்தாழ்வானோட ஒருத்தர் உண்டா? அத்தனை பேரும் நாங்கள் தாழ்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கா. அசன்னிகிருஷ்டஸ்ய நிகிருஷ்ட ஜந்தோஹோ மித்யாபவாதேன கரோஷி சாந்திம் ததோ நிகிருஷ்டே மயி சன்னிகிருஷ்டே காம் நிஷ்கிருதிம் ரங்கபதே கரோஷி. பராசர பட்டர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றார். ஸ்ரீரங்கத்துல பராசர பட்டருக்கு நிறைய மரியாதைகள் அந்த காலத்திலையும் உண்டு, இந்த காலத்திலையும் அவருடைய சந்ததியினருக்கு உண்டு, எல்லாம் நடக்கிறது இல்லையோ. அப்போ பராசர பட்டர் கோயில புறப்பாடுன்னு சொன்னா அவரை வீட்டில் வந்து அழைச்சிட்டு போவாளாம். திருமாளிகைக்கு வந்து நல்லா தீப்பந்தம் எல்லாம் எடுத்துட்டு வந்து கௌரவமாக அழைத்து கொண்டு போவார்களாம். ஸ்ரீரங்கநாதன் கிட்ட பங்க்சுவாலிட்டி கற்றுக்கலாம். அந்த மாதிரி சரியா இருப்பார் அவர். அஞ்சரைக்கு புறப்பாடுனா அஞ்சரைக்கு புறப்பட்டுடுவார். எட்டு மணிக்கு ஆஸ்தானத்துக்கு உள்ள வரணும்னா எட்டு மணிக்கு உள்ள வந்துடுவார். அவரை பார்த்து நீங்க கடிகாரத்தை சரிப்படுத்தி கொள்ளலாம். அந்த மாதிரி தான் கோயில் இயங்கும். அஞ்சரை மணிக்கு புறப்பாடுனா அஞ்சரைக்கு புறப்படுற பெருமாள்னா அஞ்சு மணிக்கு இவர் அழைச்சின்னு போறதுக்கு வந்துருவா. ஆனா அன்னைக்கு அஞ்சரை ஆச்சு யாரும் வரல. பட்டர் பார்த்தார், அஞ்சரைக்கு புறப்பாடுன்னு சொன்னாலே அஞ்சு மணிக்கு அழைச்சின்னு போக வந்துருவாளே, மணி அஞ்சரை ஆச்சு யாரும் வரலையே, சரி நாமே போய் பார்ப்போம்னு வெளியில வந்திருக்கார். அப்ப கடகடன்னு ஓடி வந்தாளாம். சுவாமி வருக வருகன்னு அழைச்சின்னு போக வந்தாளாம். ஏன் இன்றைக்கு காலதாமதம் அப்படின்னு கேட்டிருக்கார் இவர். அவர்கள் சொன்னார்களாம், ஏதோ ஒரு சந்நிதி உள்ள ஒரு கோபுரத்தின் உள்ள ஏதோ ஒரு நாய் நுழைந்து விட்டது சுவாமி. ஒரு நாய் நுழைஞ்சதுனால ஒரு தூய்மையற்ற தன்மை, ஒரு அசுத்தம் உண்டாகி விட்டது. அதை போக்குவதற்காக சில சாந்தி பரிகார ஹோமம் எல்லாம் பண்ண வேண்டி இருந்தது, புண்ணியாக வாசனம் பண்ண வேண்டி இருந்தது, அதனால தான் காலதாமதம் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கா. இது அவர் மனசுல நினைச்சுட்டே போனாராம். நேர கர்ப்ப கிரகத்துக்கு பக்கத்துல பகவானை போய் நின்று சேவிச்சுட்டே இருக்கார். ஓன்னு அழ ஆரம்பிச்சார். பெருமாள் கேட்டார், ஏன் அழறேன்னு கேட்டார். அதுக்கு பதில் சொன்னார், ஏதோ ஒரு நாய் ஏதோ ஒரு துவாரத்திலே புகுந்து விட்டதுங்கிறதுக்காக இத்தனை பெரிய கோயில், என்ன சின்ன கோயிலா ஸ்ரீரங்கம்ங்கிறது, இத்தனை பெரிய கோயில்ல ஒரு நாய் ஏதோ ஒரு துவாரத்திலே ஏதோ ஒரு இடத்திலே வந்து விட்டதுங்கிறதுக்காக நீ புண்ணியாக வாசனம் பண்ணிட்டு இருக்க, புரோக்ஷணம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பண்ணிட்டியோ இல்லையோ, இந்த நாய் கர்ப்பகிருஹ பரியந்தம் நித்தியமும் வருகிறதே, இதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்து கொள்ளப் போகிறாய்ன்னு கேட்டிருக்கார். நான் இங்க வரைக்கும் வரேனே, என்னை விட ஒரு தூய்மையற்றவன் ஒருத்தன் உண்டா, நாயின்னு சொல்லத் தகுந்தவன் என்னை போல இன்னொருத்தன் உண்டா அப்படின்னு தன்னை சொல்லிக்கொண்டு இதுக்கு நீ என்ன பிராயச்சித்தம் பண்ணிக்க போற, அதை நினைச்சேன் அழறேங்கிறார். எவ்வளவு தூரத்துக்கு தன்னுடைய தாழ்ச்சியை அவர் அனுசந்தானம் பண்ணிக்கிறார் பார்த்தீங்களா. பராசர பட்டருடைய காலக்ஷேபத்துல நிறைய பேர் உட்கார்ந்துருந்தா திடீர்னு நாலு பேர் எழுந்து அவரை வசப்பாட ஆரம்பிச்சுட்டா, வைய ஆரம்பிச்சுட்டா. அவர் என்ன பண்ணார், வையறவாள்லாம் அப்படி பொறுமையா கேட்டுட்டே இருந்தார். முடிச்சுட்டீங்களான்னார். எவ்வளோ அழகாக கேட்டிருக்காரு பாருங்க. வெசு முடிச்சு உபன்யாசம் முடிச்சிட்டிங்களான்னு கேட்குற மாதிரி வெசு முடிச்சாச்சா எல்லாம் ஆயிடுதா அப்படின்னார். என்ன இந்த மனுஷனுக்கு ஒன்றும் சொரணையெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம திட்டின்னு இருக்கோம், அவர் இன்னும் வெசு முடிச்சாச்சான்னு கேட்குறாரு, நம்ம என்ன எதனா பாஷணமாக கொடுத்துட்டு இருந்தோம், சொற்பொழிவாக ஆற்றி கொண்டிருந்தோம் அப்படின்னு கேட்டாவா. இல்லை வெசு முடிச்சாச்சா ஆயிடுதான், ஆ எல்லாம் ஆச்சு ஆச்சு அப்படின்னா. அப்படின்னா நாலு பேர் இப்படி வாங்குவோன்னு கூப்பிட்டார். பக்கத்திலே வரவழைத்து தாம் அணிந்திருக்கின்ற அணிகலன்களை எல்லாம் எடுத்து அவர்களுக்கு போட்டார். இப்போ வாழ்த்துற வாழா நம்மளாம் இருந்தால் நமக்கு என்ன தோணும், நம்மளாம் வாழ்த்தி வாழ்த்தி நமக்கு ஒன்றுமே கொடுக்கல, அவர் வையர் வாழ்த்து தான் கொடுப்பார் போல் இருக்கு, இது தெரிஞ்சிருந்தா நாமளும் வெசிருக்கலாமேன்னு நினைப்போம் இல்லையோ. அவர் வையரவர்களுக்கு வசவாளர்களுக்கு நிறைய பரிசுகளை எல்லாம் கொடுத்தார். எல்லாரும் கேட்டா, என்ன சுவாமி ஒரு இதுவே இல்லாமல் நாக்கில் நரம்பு இல்லாத அப்படி பேசியிருக்காவா, அவர்களுக்கு இன்னும் நீ என்னமோ பரிசு கொடுத்துட்டு இருக்கீர், எங்ககிட்ட ஒரு கஞ்சாடை காட்டியிருந்தா நாங்கள் அடிச்சு துவைச்சிருப்போம் அவளை அப்படின்னா. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னார் அவர். சரி, பண்ணக்கூடாதுன்றது கூட ஒத்துக்கிறோம், பரிசுகளை ஏன் கொடுத்தீர்? நன்னா கேளுங்கோ, ரொம்ப அழகான வார்த்தை சொல்றார். ஓரொரு மனிதனுக்கும் செய்ய வேண்டிய காரியங்கள் ரெண்டு. ஒன்று, பகவானை கொண்டாடிண்டே இருக்கணும், நம்முடைய தாழ்ச்சிகளை சொல்லிக்கொண்டே இருக்கணும். உன்னை போல இல்லைன்னு அவனை பார்த்து சொல்லணும், என்னை போல தாழ்ந்தவன் இல்லைன்னு அவன் செவிப்பட சொல்லணும். இது ரெண்டு தான் நம்ம வேலை. செய்ய வேண்டியது என்னென்ன, உன்னை போல வசந்தவன் கிடையாது அப்படின்னு பகவானை பார்த்து சொல்லணும், என்னை போல தாழ்ந்தவன் இல்லைன்னு அவங்ககிட்டயே சொல்லணும். இது ரெண்டுத்தை தான் செய்யணும். பராசர பட்டர் என்ன தெரியுமா சொன்னார், என்னுடைய நேரம் எல்லாம் உன்னை போலே உயர்ந்தவன் இல்லைன்னு அவனை பார்த்து சொல்றதுலயே போயிடுறது. மொத்த நேரமும் நான் ஸ்தோத்திரம் தான் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை போல ஒருத்தன் இல்லைன்னு அவனை கொண்டாடிண்டே தான் இருக்கேன். அதுல என்ன தப்பு நடக்கிறதுன்னா, என்னை போல தாழ்ந்தவன் இல்லைன்னு சொல்றதுக்கு எனக்கு நேரமே கிடைக்கல. நான் என்ன பண்ணுவேன், அவனை கொண்டாடுறதுலயே நேரம் மொத்தம் போயிடுறது, என் தாழ்ச்சியை சொல்லிக்கொள்ள எனக்கு நேரமே கிடைப்பதில்லை. இந்த நாலு பேர் ஐயோ பாவம், என் வேலையை தங்கள் மேல போட்டுண்டு என் குறைகளை எம்பெருமான் செவிப்படும்படியாக இங்கே சொன்னார்களோ இல்லையோ, அப்ப என் வேலையை அவ பார்த்திருக்கான்னா பரிசு கொடுக்கணுமா வேணாமான்னு கேட்டிருக்கார். இது எத்தனை உயர்ந்த அருங்குணம்னு நீங்க பாருங்க. யாராவது ஒருத்தர் நம்மளை வையாம இருந்தாலும் கூட அவர் ஏதோ நம்மளை பார்த்து பேசினாலே, என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்தா போல இருக்கு, அன்னிலேருந்து உம்மை பார்த்துட்டு இருக்கேன்னு சண்டைக்கு போறவாளா நாம இருக்கோம். அவர் என்ன பண்ணார், வைதவர்களுக்கு பரிசுகளை கொடுத்துட்டு என் தாழ்ச்சிகளை நான் செய்ய வேண்டிய வேலையை என் வேலையை எடுத்து போட்டு இவா செஞ்சிருக்கா, அதுக்கு பரிசு கொடுத்தேங்கிறா. இதெல்லாம் எதுக்காகன்னா தாழ்ச்சியை அனுசந்தித்திடுகைங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் என்ன பூட்டி வச்சிருந்தாலும் நீங்கள் கவலையப்படாதீங்க, மொத்தத்தையும் அடிச்சுட்டு தான் போகிறேன். ஒரு நாலு நாள் மட்டும் தங்கறதுக்குன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அதெல்லாம் சொல்லாத இருந்திருந்தால் இடம் விட்டுருப்பேன், தெரியாத்தனமாக விட்டுருப்பேன். சொல்லிட்டு பண்ணால் யாராவது இப்படி விட போறாளா? இப்போ இப்போ பிரம்மராட்சசன் கையில் அகப்பட்டான் நம்பாடுவான்.
அந்த நம்பாடுவான் என்ன சொன்னா, நான் போயிட்டு உங்ககிட்ட வந்துடுறேன், அது வரைக்கும் பொறுமை காத்து கொண்டிருப்பாய், என் வேலையை முடிச்சுட்டு வரேன். அப்ப பிரம்மராட்சசன் என்ன தெரியுமா சொன்னா, எந்த பைத்தியமா திரும்ப வருமான்னு கேட்டான். பிரம்மராட்சசன் கிட்டேன்னு தப்பிச்சுட்டு நான் போயிட்டு திரும்ப வச்சு அவங்கள மீட் பண்றேன்னு சொல்லிட்டு போனா எவனாவது வருவானா, என்னை பார்த்தா பைத்தியமா தெரியறதான்னு கேட்டு சொல்லியோ. அதை போல தான் இப்போ நான் உங்ககிட்ட திருடன் எனக்கு இடம் கொடுங்கன்னா நீங்க விடுவீர்களா? ஆள வந்தார் அப்படி தான் பண்ணியிருக்கார். நான் தாழ்ந்தவன், நான் பொல்லாதவன், நான் உன்னை மதிக்காதவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ அனுகிரகம் பண்ணுன்னார். சிரிச்சார் பெருமாள், எப்படி செய்யக்கூடும், நிறைவாளர்களுக்கன்றோ நான் அருளுவதுன்னார். அவர் சொல்றார், நிறைவாளர்களுக்கன்றோ நான் அருளுவது. இவர் திரும்ப சொன்னார், நிறைவாளர்களுக்கு மட்டுமே நீ அருளுவாயேயாகில் அவ்வருள் அருளாகவே ஆகாதுன்னார். அருள்ங்கிறது குறைவாளர்களுக்கு செய்தாதான் அருள், நிறைவாளர்களுக்கு நீங்க செஞ்சுட்டு என்ன செஞ்சேன்னு என்ன சொல்றது? இப்போ பெரும் பணக்காரரா இருக்கார், அம்பானி போல ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு அரசு ரெண்டு கோடி ஒதுக்கியதுன்னா, சுவாமி ரெண்டு கோடிங்கிறது அவர் ஒரு நொடியில சம்பாதிக்கிற பணமா இருக்கலாம், நமக்கு தெரியாது. இதை நம்ம யாருக்காவது ஒதுக்கி ஒதுக்கி இருந்தான்னா ஒதுங்கி இருக்கிற நாம முன்னாடி வந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு நிறைய பணம் காசு வச்சிருக்கிறதுக்கு ரெண்டு கோடி கொடுத்தா பிரயோஜனம் இருக்கா? அப்ப அருள்ங்கிறது எங்கே செய்யப்பட வேண்டிய ஒன்று? நிறைவாளர்களுக்கு அருளின் தேவையே இல்லை, குறைவாளர்களுக்குத்தான் அருளின் தேவையே உண்டு. நான் குறைவாளன், இத்தனை தோஷங்களை சொல்லிண்டேனோ இல்லையோ, நீ அனுகிரகம் பண்ணுன்னார். அதெல்லாம் முடியாது, அப்புறம் பார்க்கலாம்னார் பெருமாள். அப்பதான் ஒரு அஸ்திரத்தை எடுக்க வேண்டியதா போச்சு ஆள வந்தாருக்கு. அவர் சொல்றார், அகிருத்ரிமத்வச்சரணாரவிந்த பிரேம பிரகர்ஷாவதி ஆத்மவந்தம் பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய பிரசீத மத் விருத்தம சிந்தையித்வா. எனக்கு ஒரு தாத்தா உண்டு, அவர் பேரை சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன்னார். என்ன என்ன தாத்தா? உலகத்துல எல்லாருக்கும் தான் தாத்தா உண்டு, நான் உமக்கு மட்டும் தான் தாத்தா இருக்காளான்னு? தாத்தா இல்லாமலே அப்பா இல்லாமலே எல்லாரும் வந்து பிறந்துட்டாளா? யார் தாத்தா அப்படின்னு கேட்டார் பெருமாள். அதுக்கு தான் இந்த ஸ்லோகத்தை சொன்னார். அகிருத்ரிமத்வச்சரணாரவிந்த பிரேம பிரகர்ஷாவதி ஆத்மவந்தம் பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய, என்னுடைய தாத்தாவுக்கு நாதமுனிகள்னு பேரு அப்படின்னார். பகவான் உடனே பக்கத்தில் ஓடி வந்துட்டாராம். இந்த வீரநாராயணபுரம் காட்டு மன்னார்குடியிலே அவதரித்து நம்மாழ்வாரை நன்கு உபாசித்து அவரிடத்துல இருந்து திருவாய்மொழி முதலான திவ்ய பிரபந்தங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களையும் பெத்தாரே, அந்த நாதமுனிகளான்னார். அதே நாதமுனிகள் தான். நமஹா அச்சிந்திய அத்புத அக்லிஷ்ட ஞான வைராக்கிய ராசையே நாதாய முனையே அகாத பகவத் பக்தி சிந்தவேன்னு அவர் கொண்டாடப்படுகிறார். மிகச்சிறந்த அறிஞர் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நாதமுனிகள். அவர் ஒரு தலைமை பீடத்தையே வகிக்கிறார்னு சொல்லலாம். இன்னைக்கு எத்தனை இந்த யோகம் எல்லாம் சொல்கிறாளோ இல்லையோ, அது யோகான்னா எல்லாருக்கும் புரிஞ்சுடும். யோகம் எல்லாம் சொல்கிறோம் இல்லையோ, அந்த யோக கலையிலே அவர் நிபுணர். வெறுமனே உடம்பை பராமரிக்கிற யோகம் மட்டுமே அன்று, யோக ரகசியம் யோக ரகசியம்னு சொல்லுவா. அந்த யோக ரகசியம்ங்கிற கலை அவருக்கு வசப்பட்டிருந்தது. அதை பற்றி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா என்ன, இன்னைக்கு அந்த கலை உலகத்திலே நடையாடவில்லை.
அது நாதமுனிகள் காலத்துல இருந்தது. அது என்ன யோக ரகசியம்னா, அவர் யோகத்துல அமர்ந்துட்டார்னு வச்சுக்கோங்க, பத்மாசனத்துல உட்காந்துருக்கார், நல்லா மூச்சை நல்லா மூச்சு பயிற்சி பிராணாயாமம்லாம் நல்லா தெரிஞ்சவராக இருக்கார். அந்த யோகக்கலை யோக ரகசியத்தை அவர் தொடங்கிட்டார்னா சாட்சாத்து பரமாத்மா வந்து எதிர்க்கு உட்கார்ந்து விடுவாராம். அத்தனை சிறப்பான அனுபவம் ஜீவனுக்கும் பரமனுக்கும் இங்கிருந்தபடியே, வைகுண்டத்துக்கு போய் இல்லை, இங்கிருந்தபடியே இறைவனை அனுபவிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த சாதனம் அது. அதற்கு யோக ரகசியம்னு பேரு. அதுல அவர் நிபுணராக இருந்தார் நாதமுனிகள். அதை தன்னுடைய பேரனுக்கும் சொல்லி வைக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா அந்த யோக ரகசியத்துல இருந்த ஒரு சிக்கல் என்னன்னு சொல்றேன் பாருங்க. அதை நீங்க ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொன்னா நீங்க உலகத்தை விட்டு கிளம்புறதுக்கும் தயாரா இருக்கணும். சொல்லி கொடுத்துட்டு கிளம்பிடணும், அவ்வளவுதான் விஷயம். அதனால அதை யாருக்கு சொல்லி கொடுக்கறதுன்னு பார்த்தார். உய்யக்கொண்டார கூப்பிட்டார். நீர் சொல்லிக்கிறீரான்னு கேட்டார். அவர் வேண்டான்னுட்டார். அதுக்கு அழகான காரணம் சொன்னார் பாருங்க. ஏன் வேண்டாம்னு சொல்றீர் அப்படின்னா, பிணம் கிடக்க மனம் புணர்வாருண்டோன்னாராம். இது குரு பரம்பரையில ரொம்ப அழகான வார்த்தை. பிணம் கிடக்க மனம் புணர்வாருண்டோ அப்படின்னா என்னன்னா, யாரோ ஒருத்தர் போயிட்டாருன்னா அவரை வைத்துக்கொண்டே பக்கத்திலேயே கல்யாணம்ங்கிறது ஒன்று நடக்குமா? நடக்காது. மங்களமான காரியத்தை அந்த இடத்துல செய்யறதுங்கிறது முடியுமா? இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், இவர் கேட்டது என்ன, குரு கேட்டது என்ன, உனக்கு நான் யோக ரகசியம் சொல்லித்தரேன் சொல்லிக்கிறியான்னு கேட்டார். அவர் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கார், பிணம் கிடக்க கல்யாணம் நடக்குமான்னு கேட்டுட்டு இருக்காரு, மனம் புணர்வார் உண்டோ அப்படின்னு சொன்னா இது ஒன்றும் புரியலையேன்னா, சொன்னதுக்குள்ள ஒரு சூக்ஷ்மமான அர்த்தம் இருக்கு, ஒரு பரம தாத்பரியம் இருக்கிறது. அது ஆத்மா அனுபவம். பகவான் அனுபவிக்கிறதுங்கிறது என்ன இருந்தாலும் இந்த ஆத்மா ஜீவன் பரமாத்மாவை யோக ரகசியம்ங்கிற சாதனம் கொண்டு இங்கேயே அனுபவிக்கிறான். அப்ப ஜீவனுக்கும் பரமனுக்கும் ஒரு கல்யாணத்தை போல அதுன்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன சொல்ல வர்றார், இந்த உடம்புங்கிறது என்ன இருந்தாலும் பிணம்தான். இந்த உடம்புங்கிறது அதுதான், அதனுடைய இறுதிங்கிறது அதுதானே. உடம்பினுடைய இறுதிங்கிறது என்னன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனால அவர் என்ன சொல்றார், இதை வைத்துக்கொண்டு இந்த அனுபவம் இறைவனோடே செய்யப்படலாகாதுங்கிறார். இவ்வளவு தெளிவா ஒரு அழகா வார்த்தை சொல்லியிருக்கார் பாருங்க. இது ஆத்மா பரமாத்மா அனுபவங்கிறது. சுவாமி நீர் பண்ணலாம் யோக ரகசியம் உமக்கு தகும், நான் உம்மை குறை சொல்லலை. ஆனா என் அளவுல எடுத்துக்கொண்டால் இந்த உடம்பை வைத்துக்கொண்டு இந்த ஆத்மாவை பகவானை அனுபவிப்பிக்கைங்கிறது எனக்கு அத்தனை சரியா படலை, அதனால் நான் இதுக்கு தயாரா இல்லை, எனக்கு யோக ரகசியமே வேண்டாம்னுட்டார் அவர். நாதமுனிகள் பார்த்தார், ரொம்ப அரிய பெரிய கலையாச்சே, என்ன பண்றது? குருகை காவலப்பன்னு ஒரு பெரியவரை தேர்ந்தெடுத்தார். அவரை கூப்பிட்டுட்டு உமக்கு சொல்லித் தருகிறேன் சுவாமி, நீ சொல்லிக்கிறீரான்னு கேட்டார். நல்லா அபியாசம் பண்றேன் சுவாமி, காத்துன்னு இருக்கேன் தேவரீருடைய பிரசாதம் அப்படின்னு அவர் கத்துண்டுட்டார். நாதமுனிகள் சொன்னார், இதை உமக்கு சொல்லிக் கொடுத்ததே ஏன் தெரியுமா, நம்ம பேரன் உமக்கிட்ட வருவான், அவனுக்கு இந்த கலையை இந்த சாதனத்தை ஒப்படைக்க வேண்டியது உம்முடைய பொறுப்பு அப்படின்னுட்டார். அவரும் சரின்னுட்டார். பின்னால ஆள வந்தார், அவர்கிட்ட போனார்.
குருகை காவலப்பன் என்ன பண்ணாரா, ஒரு ஓலை எடுத்து அதில் எழுதி கொடுத்துருக்கார். இந்த நாள், அதாவது திதி வார நட்சத்திரம் எல்லாத்தையும் எழுதிவிட்டு அது கொஞ்சம் கா ஒரு ஆறு மாதம் கழிச்சு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கு நீர் வர வேண்டியது அப்படின்னு எழுதி கொடுத்துருக்கார். இவர் அதை வாழ்ந்தார், ஸ்ரீரங்கத்துக்கு போனார், அரையர் சேவை சேவிச்சார். கெடுமிடராயவெல்லாம் கேசவாவென்ன நாளும் கொடுவினை செய்யும் கூத்தின் தமர்களும் குறுகில்லார் விடமுடையரவில் பள்ளி விரும்பினான் சுரும்பலத்தும் தடமுடவயல் அனந்த புறநகர் புகுதும் இன்றே அப்படின்னு பாசுரம் நம்மாழ்வார் பாடுறார். இன்னைக்கே திருவனந்தபுரம் போங்கோ அப்படின்னு அந்த பதிகத்துல பாடியிருக்கார். இது அரையர் சுவாமி குல்லா போட்டுருப்பார், கையில தாளம் வச்சுட்டு இருப்பார். அவர் தட்டிண்டே வந்தார். அனந்த புறநகர் புகுதும் இன்றே ஆள வந்தார். பக்கத்துல வந்துட்டு அவர் செவிப்பட அனந்த புறநகர் புகுதும் இன்றேன்னு ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொன்னார் பாருங்க. அவருக்கு என்ன தோணி போச்சு, நம்மளை பார்த்து தான் ஆழ்வார் பாடியிருக்கார் போல் இருக்கு, இன்னைக்கே திருவனந்தபுரம் திருவனந்தபுரம் போ போன்னு சொல்றாரோ இல்லையோ, இப்பவே போறேன்னு திருவனந்தபுரம் போயிட்டார். அங்க போய் நல்லா அனந்த பத்மநாப பெருமாளை சேவிச்சுண்டு அங்க கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். திடீர்னு ஒரு நாள் ஞாபகம் வந்துதான், ஐயோ குருகை காவலப்பனை போய் சேவிச்சோமே, யோக ரகசியம் சொல்லித்தரேன்னு ஒரு நாள் ஓலையில எழுதி கொடுத்துருக்காரே, அது இப்ப எப்ப வருதுன்னு பார்ப்போம். சில சமயம் நாம கூட அப்படித்தான் ஏகாதசி எப்போன்னு எடுத்து பார்க்கணும்னு திடீர்னு தோணும். ரொம்ப நாள் ஆயிட்டா போல் இருக்கே, ஏகாதசி எப்போன்னே பார்க்கலையேன்னா பார்த்தா அன்னைக்கு தான்னு போட்டிருக்கோம். ஐயோ காத்தால குளிக்காத காபி சாப்பிட்டனேன்னுவா. அதான் ஆயிடுத்தோ இல்லையோ, இனிமேலாவது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்கன்னு தான் பதில் சொல்ல முடியும். அதுக்கு மேலே என்ன சொல்றது? இப்போ இப்போ ஏகாதசி என்னைக்கு நாளை நாளைக்கு இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இன்னைக்கேன்னு போட்டிருக்கு, எப்படி விட்டேனே தெரியலன்னு சில சந்தர்ப்பங்கள்ல அந்த மாதிரி ஆகிறதுங்கிறது உண்டோ இல்லையோ. அதை போல ஓலை எடுத்து பார்த்தா அவர் குறித்து கொடுத்த நாளாக அந்நாளே அமைந்திருந்தது. என்னைக்கு ஓலையை பார்க்குறாரோ அன்னைக்கு தான் அவர் வர சொல்லி இருந்திருக்கார். அப்போ பார்த்தார், ஐயோயோ ஒரு புஷ்பக விமானம் பெற்றிலோமேன்னார். ஃப்ளைட் சர்வீஸ் இல்லாத போச்சேன்னு சொல்லியிருக்கார். இந்த குரு பரம்பரையில் அப்படியே எழுதியிருக்கா. ஒரு புஷ்பக விமானம் இல்லாத போச்சே, இருந்திருந்தா சர்ருன்னு போய் அங்கே போய் இறங்கி உடனே போய் லேண்ட் ஆன உடனே நேரம் அவர் ஓடி போய் பிடிச்சேனா யோக ரகசியம் கத்துண்டேனான்னு இருந்திருப்பேனோ இல்லையோங்கிறார். இப்போ முதல் தடவை அவர்கிட்ட யோக ரகசியம் கற்றுக் கொடுன்னு கேட்கறதுக்கு போனாரோ இல்லையோ, போகும்போது ஒரு விஷயம் நடந்தது. அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். போகிறச்ச என்ன நடந்ததுன்னா, குருகை காவலப்பன் யோகத்துல இருக்கார். எதிர்க்க பகவான் அவர் அனுபவிச்சுட்டு இருக்கார் போல் இருக்கு. பின்னாடியிலேருந்து ஆள வந்தார், வந்திருக்கார். அவருக்கு என்ன நடக்கிறதுன்னெலாம் தெரியல. அவர் பார்த்தார், இந்த குருகை காவலப்பன் இப்படி நன்னா நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு தியானத்தில் இருக்கிறது மட்டும் அவருக்கு தெரிந்தது. பின்னாடியிலேருந்து அவர் வந்திருக்கார். இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னுட்டு கையை கட்டிட்டு பின்னாடியே நின்றுட்டு இருக்கார். நன்னா கேளுங்கோ, இந்த குருகை காவலப்பன் கேட்டாராம், பின்னாடி சொட்டை குலத்தார் ஆரேனும் வந்திருக்கிறீர்களோன்னு கேட்டாராம். அதுனா சொட்டை குலம்னா சிரேஷ்ட குலம்னு அர்த்தம், உயர்ந்த குலம். நாதமுனிகளுடைய வம்சத்துக்கு அந்த பெயர் உண்டு. நாதமுனிகளுடைய வம்சத்திலேருந்து யாராவது வந்திருக்கீங்களா பின்னாடி அப்படின்னு இவர் கேட்டாராம். யாமுனாச்சாரியருக்கு ஆள வந்தாருக்கு தூக்கி வாரி போட்டது. நான் சத்தமே போடாத, காலடி தடம் சத்தம் கூட கேட்காத மெதுவாக நடந்து வந்து கையை கட்டின்னு பின்னாடி நிற்கிறேன். யார் வந்திருக்கா முன்னாடி ஒன்றும் கண்ணாடி ஒன்றும் வைக்கல. இவர் தியானத்தில் இருக்கார், யோகத்தில் இருக்கார். நான் வந்திருக்கேன்னு எப்படி கண்டுபிடிச்சார்? அப்படியே இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்திருக்காருன்னு கண்டுபிடிக்கலாம். நாதமுனிகள் வம்சத்துலேருந்து ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்ல முடியுமா?
இப்போ உங்களெல்லாம் பார்த்து வாசலில் வந்து என்னை பார்த்துருக்கீங்களா சுவாமின்னா நான் என்ன சொல்லுவேன், பார்த்துருக்கேன் சுவாமி, வாண வாணி மஹாலுக்கு உங்களெல்லாம் பார்த்துருக்கேன், அங்கே வந்திருக்கீங்களேன்னு சொல்லிவிடுவேன். எங்கள் பேர் என்னன்னு சொல்லும் பார்ப்போம், நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம்னு சொல்லும் பார்ப்போம்னா, உங்களை பார்த்துருக்கேன்னு சொன்னது ஒரு தப்பா, இப்போ பார்த்ததுனால பார்த்துருக்கேன்னு சொன்னேன். உங்கள் பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்கோ இதெல்லாம் சொல்லுங்கன்னா எல்லாரையும் சொல்கிறதுங்கிறது எனக்கு கடினம் தானே. இவர் வரார், இத்தனை பேர் வரான்னு இப்போ தோராயமாக குத்து மதிப்பாக இத்தனை பேர் வரான்னு நான் சொல்லுவேனே தவிர சரியான எண்ணிக்கை சொல்லணும்னா அது கூட என்னால் சொல்ல முடியாது. அதனால பின்னாடி ஒருத்தர் வராருன்னா ஏதோ சத்தம் கேட்டோன்னா யாரோ வரா போல இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அது இந்த குலத்தை சேர்ந்தவர் ஒருத்தர் வராருன்னு கண்டுபிடிக்கணும்னா அது எத்தனை பெரிய சாமர்த்தியம். அவருக்கு ஆச்சரியம். அவர் முன்னாடி வந்தார், அடியேன், ஆமா நாதமுனிகள் பேரந்தான் வந்திருக்கேன், எப்படி கண்டுபிடிச்சீர், நாதமுனிகள் வம்சத்துலேருந்து ஒருத்தர் வந்திருக்கான்னு எப்படி கண்டுபிடிச்சீர்னு அவர் கேட்டார். அப்ப குருக காவலப்பன் சொல்றாரு பாருங்கோ, எப்பவும் நான் அந்த யோக ரகசியம் மூலமா பகவான் அனுபவிப்பேனா, அப்படி அனுபவிக்கும் போது நான் அவனை அனுபவிச்சுட்டு இருப்பேன், அவன் என்னை பார்த்துட்டு இருப்பான். என் பார்வை இந்த பக்கம் அந்த பக்கம் போகாது, அவன் பார்வை இந்த பக்கம் அந்த பக்கம் போகாது. நன்னா கேட்டுக்கோ அப்படின்னு யாமனாச்சாரியரை பார்த்து சொல்றார், நன்னா கேட்டுக்கோங்கோ, தாயாரே வந்து பகவானை இப்படி இப்படி கூப்பிட்டா கூட இரு இரு நான் இவரோட அனுபவத்தை பண்ணிட்டு இருக்கேன்னு வானா பகவான். தாயார் வந்து பெருமானை அழைத்தாலும் கூட இப்ப யோக ரகசியம் மூலமாக நமக்குள்ள இவரோட அனுபவம் நடந்துட்டு இருக்கு, நீ போ நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்ற பெருமாள் முதல் தடவை என்னுடைய தோளை அழுத்தி அழுத்தி பின்னாடி எட்டி பார்த்தாங்கிறார். முதல் தடவையா என் தோளை நன்னா அழுத்திண்டு பின்னாடி அப்படின்னு எட்டி எட்டி பார்க்கறான். எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு, தாயார் வந்து கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்காதவன் என் தோளை அமுக்கி அமுக்கி பின்னாடி பார்க்கறான்னா நிச்சயம் நாதமுனிகளுடைய வம்சத்தை சேர்ந்தவாத்தான் யாராவது வந்திருக்கணும்னு நான் நினைச்சுட்டேங்கிறார். இது எத்தனை பெரிய விஷயம் இது. மெய்சிலிர்த்தார் ஆள வந்தார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த ஆள வந்தாருக்கு நாதமுனிகளுக்கு பெயரன்கிற சிறப்பு இருக்கிறதா? ஆனா பின்னாடி அந்த யோக ரகசியம் இல்லாத போயிடுத்து. ஏன்னா அவர் தான் திருவனந்தபுரம் போயிட்டாரே, வரவே இல்லை. குருக காவலப்பன் அவதாரத்தை முடிச்சுட்டு கிளம்பிட்டார். அதனால் அந்த யோக ரகசியம்ங்கிற கலை, அந்த சாதனம் அது இல்லாமலே போய்விட்டதுங்கிறார். அது இருக்கட்டும். இப்போ அவர் தான் சொல்றார், பகவான் இடத்துல சொல்றார், எனக்கு தாத்தாங்கிறவர் உண்டு, அவருக்கு நாதமுனிகள்னு பேரு அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ஆனந்தம் பெருமானுக்கு. இது முதல்லயே சொல்லக்கூடாதா? சொல்ல வேண்டாம் தான் பார்த்தேன், நீ பரம தயாளனாச்சே அப்படியே அனுகிரகம் பண்ணுவேன்னு பார்த்தேன், இப்படி சொல்ல வேண்டியதா போச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பா அனுகிரகம் உண்டுங்கிறார் பெருமாள். அப்ப பாருங்க, பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய, என்னுடைய பாட்டனாரான நாதமுனிகள்னு உறவை இட்டுத்தானே சொல்லியிருக்கார். அப்ப உறவுங்கிறது முக்கியமானதாக ஆகிறதுங்கிறது இங்கே தேறுகிறது. நிறைய சொல்லிண்டே போலாம். வியாசம் வசிஷ்டனப்தாரம் சக்தேஹே பௌத்திரம கல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம் அப்படின்னு சொல்ற முடியும். வியாசருடைய பரம்பரையை சொல்லும் போது பிரம்மா, பிரம்மாவனுடைய பிள்ளை வசிஷ்டர், வசிஷ்டருடைய பிள்ளை சக்தி, சக்தியினுடைய பிள்ளை பராசரர், பராசரர் பிள்ளை வேதவியாசர், வேதவியாசர் பிள்ளை சுகாச்சாரியர். அப்ப இங்கும் உறவு சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையோ, அதனால உறவு விடத்தகாத உறவுகளும் உண்டு. அதனால தான் மாமான் மகளேன்னு அழைத்தாள். மணிக்கதவம் தாழ்த்திறவாய், கதவை திறக்கக்கூடாதான்னு கேட்டிருக்கா. ஒன்றும் பேச்சே இல்லை. எட்டி பார்த்தா மாமான் மகளுக்கு பக்கத்துல மாமி உட்காந்துருக்கா. அந்த பெண்ணை பெற்றெடுத்த தாயார் பக்கத்திலேயே உட்காந்துருக்கா. மாமீர் அவளை எழுப்பீரோ? அவளை கூட்டுட்டே இருக்கோம், அவ தான் ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, வந்து கதவை திறக்க மாட்டேங்கிறா, எழுந்துக்க மாட்டேங்கிறா. நீர் தான் பக்கத்தில் குத்துக்கலாட்டம் உட்காந்துருக்கிறே, எழுப்பீரோ? எழுப்பக்கூடாதா அவளை? மாமீர் அவளை எழுப்பீரோ? உன்மகள் தான் ஊமையோ? என்ன உன் பெண் பிள்ளை என்ன ஊமையாகி போய்விட்டாளா, பேச முடியாத ஆகி போச்சா? அன்றி செவிடோ, காது கேட்காதவளாக ஆகி போனாளா? அன்றி செவிடோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? யாராவது மாய மந்திரம் எல்லாம் பண்ணி அவளை எப்பவும் தூங்கின்றிருக்கா போல ஏதாவது பண்ணிட்டாளா? பேருறக்கத்திலே அவள் கிடப்பவளாக அவளை யாரேனும் செய்தார்களா? மாமீர் அவளை எழுப்பீரோ? உன்மகள்தான் ஊமையோ? அன்றி செவிடோ? அனந்தலோ, ரொம்ப சிரமப்பட்டு என்ன சொல்றது, ரொம்ப களைச்சு போய் கிடக்கிறாளா? ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? உடனே மாமி சொன்னா, ஐயோ ஒரு நிமிஷம் பதில் சொல்றதுக்குள்ள என்னென்னலாம் சொல்லிட்டீங்கோ, நன்னா இருக்கிற என் பெண் பிள்ளைய குருடான்னு கேட்டாச்சு, செவிடான்னு கேட்டாச்சு, எல்லாத்தையும் கேட்டாச்சு. உன்மகள் தான் ஊமையோ வாய் பேச முடியாதவளோன்னு கேட்டாச்சு, எல்லாத்தையும் கேட்டிருக்கே. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவ எழுந்துக்கிறதுக்கு சுலபமான வழி சொல்றேன். பகவானுடைய திருநாமங்களை பாடுங்கோள்னா, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னன்னு நாமம் பலவும் நவின்னு ஏலோர் எம்பாவாய். அவனுடைய திருநாமங்களை நீங்கள் தொடர்ச்சியாக சொன்னீர்களாகில் அது போதாதோ? அந்த திருநாமங்களை கேட்டவாறே அவள் எழுந்து கொண்டு விடுவாள். திருநாமங்கள் செவிப்பட்டவாறே அவள் எழுந்து கொண்டு விடுவாள். அதை சொல்லுங்கோங்கிறா. நன்னா தெரிஞ்சுக்கோங்கோ, இந்த பாட்டிலே எழுப்பப்படுகின்ற பெண் பிள்ளை சீதா பிராட்டியை ஒத்திருப்பவள். ஏன்னா சில பேர்லாம் கொஞ்சம் அப்புறம்தான் வந்தா, சரியா ஏழு மணிக்கே வந்தவான்னு எல்லாரையும் சொல்லிட முடியுமா? சில பேர் ஏழே காலுக்கு வரா, ஏழு இருபதுக்கு வரா, ஏழரையை தாண்டி பெரும்பாலும் யாரும் வரதில்லை. அது வரைக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னு வச்சுக்கோங்க, நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம்தான், திரையரங்கத்துக்கெல்லாம் போய் படம் பார்க்கறச்சே பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ லேட்டாக போயிட்டோம்னா பக்கத்தில் யார் இருக்காருன்னே தெரியாது, அவரை பிராண்டுவோம். எவ்வளோ நாழியாச்சு படம் போட்டு கேட்குறோமா இல்லையா? எனக்கு பெரிய குறை அது. உபன்யாசங்களில் யாரும் அதெல்லாம் கேட்குறதே இல்லை. வந்தால் நான் இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டேன், ஆரம்பத்தில் எதனா முக்கியமான விஷயம் சொன்னாரான்னா ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நாங்கள் ஏன் கேட்கறது இல்லைன்னா எப்படியும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டீர்னு எங்களுக்கு தெரியும்னார். அது தப்போ இல்லையோ, என்ன சொன்னோன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பாட்டில் எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை எப்படிப்பட்டவள்னா சீதா பிராட்டியை போலேன்னு முதல்ல சொன்னேன். ஏன்னா ஹனுமான் போய் சீதையை கூப்பிடுறார், வந்துடு நான் ராமன் கிட்ட விடுறேன்னா அவ சொல்லிட்டா, நான் ஏன் வரணும், சொத்து நான், சொத்தை உடையவன் ராமன், முயற்சிகளை அவன் செய்யட்டும்னுட்டான். அவன் முயற்சி செஞ்சு என்ன அழைச்சின்னு போனால் அவனுக்கு பெருமை. அப்படித்தான் இன்றைக்கு உள்ளே கிடக்கிற இந்த மாமான் மகளாக இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளை இருக்கிறாளே, அவள் அப்படித்தான் இருக்கிறாள் அப்படிங்கிறது தான் இன்றைய பாசுரத்தினுடைய ஒரு விசேஷமான அம்சம். திருவாய்ப்பாடியிலே ஒரு உறவு முறையை ஆண்டாள் தேடுகிறாள்ங்கிறதையும், அந்த மாமான் மகளே உறவுகள் எப்போது முக்கியமாகின்றனங்கிறதையும் கிடைத்த அவகாசத்திற்கு அனுகுணமாக இவ்விடத்திலே நாம் கேட்டு மகிழ்ந்தோம். நாளைய தினம் அம்மனாய் அருங்கலமே அப்படின்னெல்லாம் கொண்டாடப்படுகின்ற ஒரு பெண் பிள்ளை, அவள் என்னென்ன தன்மை படைத்தவள், அவளுக்கு இருக்கிற தன்மைகள் யாது, அவளை எங்கனம் எழுப்புகிறார்கள்ங்கிறத நாளைய தினம் இந்த கோஷ்டியிலே விண்ணப்பிக்கிறேன். இன்றைய தின பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க வேணுமாய் பிரார்த்தனை செய்து கொண்டு அமைகிறேன் அடியே. தூமணி மாடத்துச் சுத்தும் விளக்கெரியா தூபம் கமழத் துயிலனமேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனென்னு நாமம் பலவும் நவின்னேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளையே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளையே சரணம்.